கிருஷ்ணர் சொல்றாரு, இல்லப்பா அர்ஜுனா, நான்கு விதமான மக்கள் என்கிட்ட வர்றதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னது? நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்தியந்தே நராதம மாயா அபகிருத ஞான ஆசுரம் பாவமாஸ்ரிதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நான்கு விதமான மக்கள் என்னை வழிபடுவது கிடையாது. யார் யார் வழிபடுவது கிடையாது? நமாம் என்னை வழிபடுறது கிடையாது. துஷ்கிருதினக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருத்தினக அப்படின்னா வேதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், துஷ்கிருதினக அப்படின்னா வேதத்தை பின்பற்றாதவர்கள். இந்த நான்கு விதமான வேதத்தை பின்பற்றாதவர்கள் என்னை வழிபடுவது கிடையாது, வழிபடுவது கிடையாது. யார் முதல்ல? மூடாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூடர்கள் என்னை வழிபடுவது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, இந்த ஜட உலகத்தினுடைய சந்தோஷத்திலே ஈடுபட்டுக்கிட்டு தேவதைகள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு என்ன பண்றாங்க அவங்க? இந்திரன், அக்னி, வாயு, சந்திரன், கணபதி, முருகன், இந்த மாதிரி என்ன பண்றாங்க, தேவதைகள் எல்லாத்தையும் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன வழிபட மாட்டாங்க. முதல் விஷயம் மூடாக, அவங்க தேவதைகளை புகழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது சொல்றாரு நராதமஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நராதமஹ அப்படின்னா யார் அப்படின்னா, அவங்க உண்மையிலேயே உயர்ந்த குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, நல்ல ஞானமுடையவங்களா இருப்பாங்க. அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு மனுஷனை புகழ்ந்து பேசிட்டு இருப்பாங்க. மனிதர்களுக்குள்ளார என்ன பண்றாங்க, வேற ஒரு மனுஷனை புகழ்ந்து பேசுறதை விட ஒரு கேவலமான விஷயம் எதுவும் கிடையாது. நம்மை போனது அவங்க ஒரு மனுஷன் பிறந்திருக்கான், என்ன பண்றது, அவங்க கிட்ட போய் நின்று எப்பாத்தாலும் அவனை புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறது, அதை செய்யக்கூடாது இல்லையா? அதை சொல்றாங்க நராதமக, மற்ற மனிதர்களை புகழ்ந்து பேசுறது. தென் மாயா அபகிருத ஞானாக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க யார் அப்படின்னா, இவங்களுக்கு ஞானம் இருக்கு, அந்த ஞானமானது தவறான வகையில வழிநடத்தப்பட்டிருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்ல மனுஷங்களை புகழ்ந்து பேசினாலும் பரவாயில்ல, தப்பான மக்களை புகழ்ந்து பேசிட்டு இருப்பாங்க. தேவதை வழிபாடு கூட நம்ம என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு பொறுத்துக்கலாம். இல்ல நல்ல மனுஷங்களை புகழ்ந்து பேசினா கூட என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு புகழ்ந்துக்கலாம். ஆனா இந்த போலியான அவதாரங்களை, போலியான குருக்களை புகழ்ந்து பேசுறாங்கல்ல, இதை பொறுத்துக்கவே முடியாது. எப்படி வந்து போலியான அவதாரங்களை இவங்க புகழ்ந்து பேசுறாங்கன்னே புரியல. ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் தான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் கிருஷ்ணர், நான் தான் சிவன், நான் தான் அல்லா, நான் தான் ஜீசஸ், நான் தான் இயேசு, நான் தான் எல்லாமே சொல்லி சொல்றாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோன்னா அப்படி டாக்டர் சொல்றாரு, நீங்க என்னுடைய பேஷண்ட் சார், இப்ப பேஷண்ட் சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவர் காலை உடைச்சிட்டாரு. அவர் என்ன பண்றாங்க, வீல் சேர்ல வச்சு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாருமே மனுஷங்கள்லயும் ரொம்ப கீழ்த்தரமான இந்த மாதிரி தவறான மனிதர்களை வழிபடக்கூடியவங்க, இவங்க எல்லாம் நராதமக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடைசியில் சொல்றாரு ஆசுரம் பாமாஸ்ரிதா, அசுரர்கள் சொல்லி சொல்றாங்க. இந்த அசுரர்கள் யார் தெரியுமா? இவங்க தேவதைகளையும் வழிபட மாட்டாங்க, உயர்ந்த நபர்களையும் வழிபட மாட்டாங்க, தவறான நபர்களையும் வழிபட மாட்டாங்க. அப்ப யார் வழிபடுவாங்க? தன்னையே வழிபட்டுப்பாங்க. அவங்க நினைக்கிறாங்க, நான் தாண்டா இந்த உலகத்துல கிரேட், என்னை விட யாரா இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் தன்னுடைய பெருமையே பேசிக்கிட்டு, தன்னுடைய புகழையே பேசிக்கிட்டு, தன்னையே எல்லாரும் வழிபடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய என்ன சொல்றாங்க, அசுரர்கள் சொல்லி சொல்றாங்க.
செல்ஃபி அப்படிங்கிறது அசுரர்களுடைய முதல் சாதனை. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் தன்னுடைய போட்டோ எடுத்து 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 போட்டே இருப்பாங்க இல்லையா? தன்னுடைய புகழையே தன்னுடைய அழகையே காட்டணும் அப்படின்னு நினைச்சு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றோம் நம்ம, மாயா அபகிருத தியானாக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சாஸ்திரம் தெரியறது கிடையாது, யார் எது நல்லது எது கெட்டது தெரியாது கிடையாது, அவங்களுக்கு புலன்களை அடக்க தெரியாது, அவங்களுக்கு மிருகத்தினுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா அவங்களுக்கு கடவுள் மேல் நம்பிக்கையும் கிடையாது, சரியான ஞானம் கிடையாது, எப்ப பார்த்தாலும் பௌதிகமான லாபங்கள் ஈடுபட்டே இருப்பாங்க. இதுக்கும் மேல சொல்ல போனோம் அப்படின்னா அவங்களுக்கு சரியான குரு கிடையாது. அப்படியே குரு கிட்ட இருந்து படிச்சாலும் அவங்க சாஸ்திரத்தை சரியா புரிஞ்சுக்கிறது கிடையாது. அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க என்ன பண்றாங்க, கடவுளையும் நம்மளை போன்ற ஒரு சாதாரண மனிதனா நினைக்கிறாங்க. நிறைய அசுர குணம் இருக்கு. அசுர குணம் இருக்கனால என்ன பண்றாங்க அவங்க, உண்மையில என்ன கொல்றாங்கடா அர்ஜுனான்னு சொல்லி சொல்றாங்க. கிருஷ்ணரே கொல்றாங்க. எப்படி கொல்றாங்க? கிருஷ்ணருக்கு ரூபம் கிடையாது, கிருஷ்ணர் அருவமானவர், கிருஷ்ணன் ஒரு தத்துவமே கிடையாது, ஏதோ ஒரு ரூபம் தான் என்ன, ஏதோ ஒரு ஜோதி தான் என்ன பண்ணிருக்கு கிருஷ்ணருடைய ரூபத்துல வந்து இருக்கு அப்படின்ட்டு இந்த அசுரர்கள் என்ன பண்றாங்க, என்னை வந்து தூஷிக்க ஆரம்பிக்கிறாங்க. உண்மையில என்னை அவங்க பகவானா புரிஞ்சுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி கிருஷ்ணா, உன்னை இப்படி வழிபடாதவங்களை பத்தி பேசிட்டு உன்னை யாராவது வழிபடுறவங்க செய்யறாங்களா, உன்னை வழிபடக்கூடிய பக்தர்கள் இருக்காங்களா அப்படின்னு இருக்காங்க. அது யாரு? நான்கு விதமான பக்தர்களை வழிபடுறாங்கன்னு சொல்லி சொல்ற. சதுர்விதாம் தேவாம் ஜனா சுப்ரதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஜானி சபரதர்ஷப. நான்கு விதமான மக்களை வழிபடுறாங்க. யாரு? ஆர்த்தக, துன்பத்தில் இருப்பவர், அர்த்தார்த்தி, பொருளை தேடி செல்வத்தை தேடி வருபவர்கள், ஜிக்ஞாசு, வாழ்க்கையினுடைய உண்மையை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஞானி, ஸ்வயம் ஞானி, ஆத்மாவை உணர்ந்தவர்கள். இப்படி நான்கு விதமான மக்கள் என்ன பண்றாங்க, என்னை வழிபடவும் செய்யறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. துன்பத்துல வழிபட்டது யாரு? திரௌபதி, கஜேந்திரன். பணத்திற்காக, செல்வத்திற்காக, ஒரு பதவிக்காக வழிபட்டது யாரு? துருவ மகாராஜன், இல்ல வந்து சுக்ரீவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல நமக்கு புரிஞ்சுக்க வேண்டிய அடுத்தது யாரு அப்படின்னா ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசு யார் அப்படின்னா சனத்குமாரர்கள். ஸ்வயம் ஞானி அப்படிங்கிறது யார் அப்படின்னா சுத்த கோஸ்வாமி, சுகதேவ கோஸ்வாமின்ற போன்ற உயர்ந்த மகாத்மாக்கள். சோ நாம எல்லாம் எப்படிதான் இருக்கோம்? பகவான் எதுக்கு தான் வரோம் அப்படின்னா, ஒண்ணு கஷ்டத்தை போக்குறதுக்காக வரோம், இல்லைன்னா நமக்கு ஏதாவது பணம் வேணும், செல்வம் வேணும், பொருள் வேணும்னு சொல்லி என்ன பண்ணுவோம், பகவான் கிட்ட வரும். நம்ம யாருமே கேள்வி அறிவோட பகவான் கிட்ட வர்றது கிடையாது, இல்ல சுயம் ஞானியா யாரும் வர்றது கிடையாது. நம்ம எல்லாரும் பொதுவா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு கேட்டகரிக்குள்ள தான் வரும். சோ கிருஷ்ணன் சொல்றாரு, இந்த நான்கு பேர்லையும் தேஷாம் ஞானி நித்தியுக்தா ஏக பக்திர் விசிஷ்யதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்க இந்த நாலு பேர்லையும் ஞானிகள் ரொம்ப முக்கியமானவர்கள். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, நித்திய யுக்தா, எப்ப என்னோட சேர்ந்தே இருக்காங்க, ஏக பக்தி, எப்ப என் மேல மட்டுமே பக்தி பண்ணிட்டு இருக்காங்க, விசிஷ்யதே, அதனால அவங்க உயர்ந்தவர்கள். பிரியோகி ஞானியோ தத்தம் அகம் சச்சலம் அப்பிரியா, அந்த ஞானி எனக்கு பிரியமானவர்கள், நானும் அந்த ஞானிக்கு ரொம்ப பிரியமானவன். ஏன்னா அந்த ஞானிக்கு என்னை தவிர வேற யாரையுமே தெரியாது, எனக்கும் அந்த ஞானியை தவிர வேற யாருமே தெரியாது கிருஷ்ணர் சொல்றாரு. சோ நாம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஞானி அப்படின்ற அந்த உயர்ந்த ஸ்தானத்தை நம்ம என்ன பண்ணணும், அடைய முயற்சி பண்ணணும்.
ஞானி அப்படிங்கிறவங்க இங்க தூய பக்தர்களை பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா பகவானுக்கு அந்த மாதிரி பக்தர்களை பார்த்தா அவ்வளவு ஆனந்தம் வந்துடுமா. அவங்களுக்கு பகவான் என்ன பண்றாங்க, பக்தர்களுக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருக்காரு. ஜானபாய் அப்படின்ட்டு ஒரு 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 பெரிய பக்தை இருந்தாங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னா, பாண்டுரங்கனை பார்க்கணும் பாண்டுரங்கனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சின்ன வயசுல இருந்து ஆசை. அவன் என்ன பண்றான், சந்திரபா நதிக்கரைக்கு இந்த பக்கம் இருக்கா, பாண்டுரங்கன் கோயில் அந்த பக்கம் இருக்கு. அந்த பக்கம் போகிறது விடவே மாட்டேங்கிறான், குடும்பத்துல விடவே மாட்டேங்கிறான். கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன பிறகு அவங்க மாமியார் வந்து பயங்கரமா கொடுமைப்படுத்துறாங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும் பயங்கரமா வேலை வாங்குறாங்க. நைட்டு 11 மணிக்கு விடுவாங்க. வந்து உட்காந்துட்டு தன்னுடைய பெட்டியை திறந்து பார்ப்பா. அதுல சின்ன விட்டலுடைய விக்கிரகம் இருக்கும். வழிபடுவா. விட்டலா, நான் உன்னை பார்க்கணும் ஆசைப்படுறேனே, நான் வேற என்ன ஆசைப்படுறேன், எனக்கு உன்னுடைய தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பார்த்துட்டே இருக்கான். ஸோ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, ஏகாதசி அன்னைக்கு பக்தர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஜெய் ஜெய் விட்டல் ஜெய் ஹரி விட்டல் என்ன பண்றாங்க, எல்லாரும் பாடிக்கிட்டு ரோட்ல போயிட்டு இருக்காங்க ஏகாதசி பகவானை தரிசனம் பண்றதுக்கு. இவளுக்கு பார்த்தோன்னே ஆசை. இவன் என்ன பண்றா, அவங்களோட பாடிக்கிட்டே அந்த கோயிலுக்கு போறான்னு சொல்லி போற. அதை பார்த்துட்டு இருந்து அவங்களுடைய மாமியார் வந்து நல்லா அடி அடி அடிச்சு ரோட்லயே அவளை காயப்படுத்தி கொண்டு வந்து வீட்டுல கட்டி போட்டு வச்சிடுறாங்க. அழுதுகிட்டே புலம்பிட்டு இருக்கா, ஹே விட்டலா விட்டலா அழுதுட்டு இருக்கா. அப்ப என்ன பண்றாங்க, பகவான் வராரு. ஒரு ஒரு வயசான ஒரு பாட்டியோட ரூபத்துல வராரு. வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இவருடைய கட்டெல்லாம் அவுத்து விட்டுறாரு. அவுத்து விட்டு, நீ போ, நீ தரிசனம் பண்ணிட்டு வா, நான் பாத்துக்கிறேன், நீங்க பாத்துக்கிறீங்களா, நான் பாத்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்ப போயிட்டான். போனவன் என்ன பண்ணா அப்படின்னா, விட்டல் மேல இருக்கக்கூடிய ஆனந்தத்தினால அந்த விட்டலை பார்த்த உடனே காலில் போய் விழுந்தா, ஹே விட்டலான்னு சொல்லி விழுந்தா அவ்வளவுதான், உயிர் போயிடுச்சு. பகவான் மேல அந்த அளவுக்கு ஆசை, பார்க்காம அந்த ஆசையை என்னை காத்து தாக்கி பிடிச்சி தாக்கு பிடிச்சி தாக்கு பிடிச்சி பகவானை ஒரு நிமிஷம் பார்த்தோன்னே பிராணன் போற அளவுக்கு அவளுக்கு உள்ள உஷ்ணம் ஏற்பட்டு பிராணனே வெளில வந்துடுச்சு. அவ பகவானை போய் அடைஞ்சிட்டான். இந்த வீட்டுல ஒரு அம்மா இருந்தா இல்லையா, அவ என்ன பண்றான்னா ஜானாபாயை போல ஒரு உருவத்தை எடுத்துக்கிட்டு இங்க சேவை பண்ணிட்டு இருக்கா. அவ வந்தா இவ விட்டுட்டு போகணும், இவ போற மாதிரி தெரியல, அவளும் வர மாதிரி தெரியல, அவன் தான் போயிட்டாளே இல்லையா. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த கோயில்ல இருந்து ஒரு சில பக்தர்கள்லாம் வந்து இவங்க வீட்டுல சொல்றாங்க, இந்த மாதிரி போன வருஷம் அவங்களுடைய மனைவியை பார்த்தோம், என்ன அற்புதமா வந்து அவங்களுடைய உயிர் பிரிஞ்சது தெரியுமா அப்படி எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க. அப்ப அவங்களுடைய மாமியாரும் அவங்களுடைய கணவனும் சொல்றாங்க, என்ன சொல்ற நீ, என்னுடைய மனைவியாவது உயிர் போறதா, அது இங்கதான் உள்ளதான் வீடு அடுப்படியில என்ன பண்றான், பாத்திரம் விளக்கிட்டு இருக்கா, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, நான் தானே பார்த்தேன், எல்லாரும் பார்த்தாங்க, கோயிலே பார்த்ததே, அவங்களுடைய மனைவிக்கு உயிர் பிரிஞ்சது, நாங்க எல்லாரும் பார்த்தோமே, பகவானிடம் போய் அடைஞ்சாலே அவ்வளவு பக்தியில இருந்தாலே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு ஒண்ணும் புரியல. அப்புறம் ஓடி வந்து பார்த்தா இந்த வீட்டுல அந்த வேலைக்காரியும் இல்லையா.
அவளும் மறைஞ்சு போயிட்டான். அப்பதான் அவங்களுக்கு புரியுது, பகவான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய பக்தைக்காக, தன்னுடைய பக்தைக்கு தரிசனம் கொடுக்கணும், தன்னுடைய பக்தையை தன் பக்கத்துல வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வீட்டுல அந்த கணவனுடைய எச்சி பாத்திரத்தை கழுவுறது, அவனுடைய பாதத்தை பிடிச்சு விடுறது, அவனுடைய துணி துவைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான சேவையும் பண்ணியிருக்காரு. எதற்காக? அந்த பக்தைக்காக. ஞானி துவாத்தம் மேமத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஞானிகள் எனக்கு அவ்வளவு பிரியம்பா, அந்த ஞானிகளுக்கு என்னை விட யாரும் கிடையாது, எனக்கும் அந்த ஞானிகளை தவிர யாருமே கிடையாது சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே இப்ப நம்மளுக்கெல்லாம் ஒரு கஷ்டமா இருக்கும், என்ன கிருஷ்ணர் எப்பயும் ஞானிகளை பத்தியே பேசுறாரு, அப்ப நம்மெல்லாம் ஒன்னும் பிரயோஜனம் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அது கிருஷ்ணருக்கு தெரிஞ்சவரா இருக்கலாம். என்ன பண்ண அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாரு, உதாராக சர்வ ஏவைதே ஞானி துவாத்மேவ மே மதம் ஆசை சகு யுக்தாத்மா மாமேவா உத்தமாம் கதிம். அர்ஜுனா, எல்லாரும் உதாரமானவர்கள் தான்ப்பான்னு சொல்லி சொல்றாரு. உதார குணம் உடையவர்கள், பரந்த மனப்பான் உடையவர்கள்ன்றான்னு சொல்லி சொல்றாரு. யாரு பரந்த மனப்பான் உடையவர்கள்? என்னிடம் பக்தி பண்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பரந்த மனப்பான் உடையவர்கள் சொல்லி சொல்றாங்க. இப்படி யாராவது சொல்லுவாங்களா? உண்மையில பகவான் நமக்கு உதவி பண்றார், நாம் பகவான் கிட்ட உதவி வாங்குறதுக்காக போறோம். ஆனா பகவான் சொல்றாரு, என்கிட்ட உதவி வாங்க வந்தீங்களா, thanks சொல்லி சொல்றாங்க. இந்த காலத்துல உதவி பண்ணிட்டு அவனுக்கு thanks சொல்றது நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இங்க என்ன சொல்றாரு, நமக்கு உதவி பண்ணிட்டு அவர் நம்மளுக்கு thanks சொல்றாரு. என்கிட்ட பக்தி பண்ண வந்து எப்ப என்கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பகவானுக்கு ஆளா இல்ல, ஆள் பிடிச்சிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா ஒரு நிறைய பக்தர்கள், லட்சக்கணக்கான எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் அவருடைய ஆன்மீக உலகத்துல இருந்துட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது பகவான் நம்மளுக்கெல்லாம் ஏன் நன்றி சொல்லணும் அப்படின்னா, அது அவருக்கே உண்டான ஒரு குணம். பகவான் என்ன பண்ண, அவளை பார்த்து நன்றி சொல்ல, என்கிட்ட வந்தீங்களேப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நைவாத்மன பிரபுரயம் நிஜலாப பூர்ணோ மானம் ஜனாத விதுஜ கருணோ விரீதே எத்தஜனோ பகவதே விதிதீதமானம் தச்சாத்மனே பிரதிமுகஸ்யதா முகஸ்ரீஹி அப்படின்னு பிரகலாத் சொல்றார். என்னது, ஒருத்தர் வந்து கண்ணாடி முன்னாடி நின்று அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா யாருக்கு அழகா மாறுவாங்க? அவங்க தான் அழகா மாறுவாங்க. கண்ணாடிக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. கண்ணாடி என்ன பண்ணும்? வெறும் பிரதிபலனை தான் கொடுக்கும். அது போல பகவானுக்கு நம்ம ஏதாவது சேவை பண்ணோம் அப்படின்னா அதனால பகவானுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது, நமக்கு தான் அதனால நல்லது. ஆனா பகவான் என்ன சொல்ற, நமக்கு நன்றி சொல்றார். அதான் சொல்றாரு, உதாரா சர்வ ஏ வைத்வே சொல்லி முடிச்சுட்டு ஞானி துவாத்மேவ மே மதம், அந்த ஞானி என்னுடைய மதம், என்னுடைய ஒப்பீனியன் அந்த ஞானியோட ஒப்பீனியனா இருக்கும். ஆசிரியத்தகி யுக்தாத்மா மாமேவான் உத்தமாம் கதிம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஞானிகளை காட்டிலும் எனக்கு பிரியமானவர்கள் யாரும் கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? அவங்க எப்பயும் என்ன நினைச்சிட்டே இருக்காங்க. என்னை விட உயர்ந்த இலக்கம் அவனுக்கு வேற எதுவுமே கிடையாது. அந்த ஞானிக்குள்ள நான் அடக்கம் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு மூன்று விதமான ஆத்மாக்களை பத்தி பேசுறோம். ஒன்று ஜீவாத்மா, நாம் எல்லாருமே. ரெண்டாவது பரமாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றோம். பரமாத்மா யாரு? எந்த ஒரு ஆத்மா ஜீவனுக்குள்ள இருந்து அந்த ஜீவனை நடத்துறானோ அவனுக்கு பேர் பரமாத்மா. ஜீவாத்மாவுக்குள்ளார பரமாத்மா இருக்கார். ஏன்னா ஜீவாத்மா நடக்கணும், இந்த உலகத்துல நடந்துக்கணும் அப்படின்னா அதுக்கு பரமாத்மா உதவி இல்லாம ஜீவாத்மா செயல்படவே முடியாது. சோ பரமாத்மா ரொம்ப முக்கியம்.
ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லி சொல்றோம். இன்னொரு ஆத்மா யார் தெரியுமா? மகாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மகாத்மா யாரு அப்படின்னா பரமாத்மாவை காட்டிலும் உயர்ந்தவர்கள் மகாத்மா. எப்படி? ஜீவாத்மாவே ரொம்ப சின்னது, அந்த சின்ன ஜீவாத்மாவுக்குள்ள ஒருத்தர் நுழையணும் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும், எவ்வளவு கெட்டிக்காரா இருக்கணும். அதனாலதான் அவருக்கு பேர் பரமாத்மா. சின்ன ஆத்மாக்குள்ள நுழைஞ்சார் இல்லையா, அதனால அவருக்கு பேர் பரமாத்மா. ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால அவருக்கு பரமாத்மா. இந்த மகாத்மா யார் தெரியுமா? அந்த பரமாத்மாவுடைய இதயத்துக்குள்ள நுழைஞ்சு இருக்காரா இவரு. யாரு? இந்த மகாத்மாக்கள் இல்லையா? அதனால்தான் இவங்க பரமாத்மாவை காட்டில் உயர்ந்தவர்களை மகாத்மான்னு சொல்லி சொல்றாரு. கிருஷ்ணர் அவங்கள பத்தி தான் பேசுறாரு. பகுனாம் ஜன்ம நாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபஹ சொல்லி சொல்ற. பகுனாம் ஜன்ம நாமந்தே, பல பல கோடி பிறவிகளுக்கு அப்புறம் ஞானவான் புத்தி உடையவர்கள். என்ன புத்தி உடையவர்கள்? மாம் பிரபத்தியதை, என்னை சரணடைகிறார்கள். எப்படி சரணடைகிறார்கள் அப்படின்னா வாசுதேவ சர்வமிதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உலகத்துல நான் பார்ப்பதெல்லாம், இந்த உலகத்தில் நான் உணர்வதெல்லாம், இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருட்களும் வாசுதேவன் பகவானுடைய சக்திகள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானத்தோட என்கிட்ட வராங்க இல்லையா, அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் ரொம்ப அரிதானவர்கள் சொல்லி கிருஷ்ணன் சொல்றாங்க. சோ கிருஷ்ணன் என்ன பண்ண ரெண்டு முறை சொல்லியிருக்காரு. என்னுடைய ஞானத்தை கேட்பதும் அரிதானது, மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஞானிகளும் ரொம்ப அரிதானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். காமைஸ்தைசர்ஜான பிரபத்யந்தேன தேவதா தம் தம் நியமாஸ்தாய பிரகிருத்யா நியதா ஸ்வயாக. முதல்ல 4 பேர் என்னை வழிபட மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாரு, 4 பேர் என்னை வழிபடுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்ப வேற ஒரு சில கேட்டகரிஸ் தான் பேசிட்டு இருக்காரு. யார் தெரியுமா? அவங்க தேவதைகளை வழிபடக்கூடியவர்கள். கிருஷ்ணரை தவிர, விஷ்ணுவை தவிர, ராமரை தவிர, நாராயணனை தவிர இல்லையா வழிபடக்கூடிய தேவதைகள்லாம் இருக்காங்க இல்லையா, மற்ற எல்லா தேவதைகளையும் வழிபடுறவர்களை பத்தி கிருஷ்ணர் பேசிட்டு இருக்கார். இதுதான் பகவத்கீதை. பகவத்கீதை நீங்க எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதல் அத்தியாயம் முருகனுக்கு இல்ல விநாயகருக்கு, இரண்டாம் அத்தியாயம் முருகனுக்கு, மூன்றாம் அத்தியாயம் சிவனுக்கு, நான்காம் அத்தியாயம் பார்வதிக்கு, அடுத்த அத்தியாயம் ஐயப்பனுக்கு அப்படின்லாம் ஒவ்வொரு அத்தியாயம் தனித்தனியே கிடையாது. பகவத்கீதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டிருக்கு. இதுதான் சாஸ்திரம், இதுதான் வேதம், இதுதான் ஞானம், இதுதான் பகவத்கீதை. சோ நம்ம சாஸ்திரம் படிக்காதனால்தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இவங்க தான் கடவுள், அவங்க தான் கடவுள், இவன் தான் உயர்ந்த கடவுள், அவன் தான் உயர்ந்த கடவுள் நினைச்சிட்டு இருக்கோம். பட் சாஸ்திரத்தை படிச்சா ரொம்ப எளிமையா புரியுது, பகவான் யார், முழுமுதற் கடவுள் யாருன்னு புரியுது. மற்றவர்களாம் தேவதைகள்னு சொல்லி சொல்றோம். சோ தேவதைகளுக்கு அவங்களுக்கு உண்டான மரியாதை நம்ம கொடுக்குறோம். பட் பகவானுக்கு உண்டான மரியாதையை பகவானுக்கு கொடுக்குறோம். இங்க சொல்றாரு, யார் ஒருவனுக்கு இந்த உலகத்தை இன்னும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும், அவங்க என்ன பண்றாங்க, அந்த உலக ஆசையை திருப்திப்படுத்துவதற்கு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தேவதைகள் கிட்ட போறாங்க, அவங்க என்கிட்ட வரமாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா தேவதைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா வரத்தை கொடுத்துருவாங்க. அவங்க நம்மளுக்கு பார்க்க மாட்டாங்க, இது நல்லதா கெட்டதா நம்ம கிட்ட பார்க்க மாட்டாங்க. ஒரு சின்ன பையன் என்ன பண்றான்னா கிடுகிடுன்னு பணத்தை எடுத்துட்டு போய் கடைக்காரங்க கேட்கறான், ஒரு பாக்கெட் சிகரெட் கொடுங்கன்னு கேட்கறான். அவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை வாங்கி சிகரெட் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவனுக்கு என்ன தேவை, அவனுக்கு பணம் தான் தேவை. பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுவான், சிகரெட் கொடுத்துருவான். ஏன்னா அவனுக்கு நமக்கு எந்த உறவும் கிடையாது. பணத்தை கொடுத்தா கொடுத்துருவான். அப்பா கிட்ட போய் நீங்க கொடுத்தா கேட்டா கொடுப்பாரா, அடிதான் கொடுப்பாரு. ஏன்னா அப்பாவுக்கு தெரியும் நம்மளுக்கு இது நல்லது இல்லைன்னு சொல்லி தெரியும். அது போல நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஜீவாத்மாக்கள் தேவதைகள் கிட்ட போய் ஏதாவது கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. அவங்க அது நல்லதோ கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆனா பகவான் அது கொடுக்க மாட்டார். அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க, கிருஷ்ணர்கிட்டே வர மாட்டாங்க. ஆனா கிருஷ்ணர்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு எது நல்லதோ அதை கண்டிப்பா கிருஷ்ணர் கொடுத்தே தீருவார். தேவதை கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம்னா அங்க நமக்கு நிறைய கெட்டதான் வந்து சேரும். சோதான் இங்க சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு யோ யோ யாம் யாம் தனும் பக்தா ஸ்ரத்தையாச்சிதும் இச்சதி தஸ்ய தஸ்யா சலாம் ஸ்ரத்தாம் தாமேவ விததாம் யகம். ஒருத்தர் தேவதையை வழிபடணும் அப்படின்னாலுமே அந்த தேவதையை வழிபடவனுடைய மனுஷனோட இதயத்துல இருந்து நாம என்ன பண்றோம், தேவதை மேலேயே ஒரு நம்பிக்கை உண்டுபடுத்துறேன்னு சொல்லி சொல்றேன். சோ பகவான் இல்லாம நாம் தேவதைகளையும் வழிபட முடியாது. ஒரு தேவதையை வழிபடுறது நம்மளுக்கு நம்பிக்கை வேணும் இல்லையா? நான் இந்த கடவுளை நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்ல, அந்த நம்பிக்கையை நான் தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றேன். கிருஷ்ணன் நம்பிக்கை கொடுக்காம நம்ம அதை அந்த தெய்வத்தை நம்ம வணங்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதுக்கப்புறம் சொல்றாரு, சதயா ஸ்ரத்தையா யுக்தஸ் தஸ்யாராதன விஹதே லபதே சததத் காமான் மயே வீதானிதான். அந்த தெய்வத்தை மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்ல, அந்த தெய்வத்தினால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் எல்லாமே நான் தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றேன். நாம் தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னாலும், அந்த தெய்வத்தை மேல நம்மளுக்கு வழிபடுறது நம்பிக்கை வேணும் அப்படின்னாலும், இல்ல அந்த தெய்வத்தினால் நம்மளுக்கு பலன் வரணும் அப்படின்னாலும் அது எல்லாமே கிருஷ்ணரை சார்ந்தான் இருக்கு. கிருஷ்ணர் இல்லாம தேவதைகள் என்ன பண்ண முடியாது, சுதந்திரமா எந்த ஒரு பலனும் யாருக்கும் கொடுத்துட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த வந்து பலம் தேஷாம் தத்பவத்தல்பமேதசாம் தேவான் தேவ யஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. அல்பமேதசாம் சொல்லி சொல்றேன், அல்பம் சொல்லி சொல்றேன். ஏன்டா போய் அல்பமா போய் கேட்டுட்டு இருக்கீங்க தேவதைகள் கிட்ட? நான் தான் இருக்கேன்ல இல்லையா, உனக்காக நான் எப்பயும் காத்துட்டே இருக்கேன். உன்னுடைய சொந்தமான தந்தை நான் தான், தாயும் நான் தான் இல்லையா, உனக்கு நலன் உரிமை நான் தான், உன்னுடைய நண்பனும் நான் தான், உனக்காக எல்லாத்தையும் செய்ய காத்துட்டு இருக்கேன். ஆனா என்ன பண்றீங்க, என்னை விட்டுட்டு போய் அற்பமா ஒரு தேவதையை போய் விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு அவங்க கிட்ட எனக்கு இதை வேணும் அதை வேணும் கேட்டிருக்கீங்களே. என்ன வழிபடுறது எவ்வளவு சுலபமான விஷயம் தெரியுமா? பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் யோமே பக்தியா பிரயத்தி சொல்லி சொல்றேன். என்ன வழிபடுறதுக்கு ஒரு பூ இருந்தா போதுமே, கொஞ்சம் தண்ணி இருந்தா போதுமே, ஒரு துளசி, ஒரே ஒரு துளசி இலை இருந்தா போதுமே, ஒரு பழம் வச்சா கூட போதும், நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருவேனே. பழம் கூட தேவையில்லை, பழம் போல கொடுத்தா கூட போதும் விதுரனுடைய மனைவியை போல அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணர் சொல்றாரு. இதெல்லாம் இருந்தும் கூட நம்ம என்ன பண்றது கிடையாது, கிருஷ்ணரை வழிபடுறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ தேவதைகளை வழிபடுறது அப்படிங்கிறது தேவதைகளுக்கே பிடிக்காது. கிருஷ்ணர் வழிபட்டா தேவதைகளுக்கே பிடிக்கும்.
என்ன பண்றோம்னா, ஒரு நாள் வீட்டுல, நம்ம வீட்டுல வந்து கலெக்டர் வராரு, அவரை கூப்பிட்டுட்டு அவரோட குமாஸ்தா வராரு. நமக்கு வந்து அந்த குமாஸ்தா தான் தெரியும், கலெக்டர் தெரியாது, யாரும் தெரியாது. நம்ம என்ன பண்றோம், அந்த குமாஸ்தா வந்தோடனே ஐயோ உங்களுக்கு தெரிஞ்ச குமாஸ்தா வந்திருக்கா, என்ன பண்றோம், அவருக்கு சீட்லாம் போட்டு ஆசனத்தெல்லாம் போட்டு உட்கார வச்சு அவருக்கு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்டர் வெளில நின்று இருக்காரு. அவர் என்ன தெரியுமா, அந்த குமாஸ்தா எப்படி தெரியுமா இருக்கும், ஏய் வெளில கலெக்டர் இருக்காரு, அவரை கூப்பிடுற, அவரை கூப்பிடுற, அவரை உட்கார வைடா சார், நீங்க உட்காருங்க சார், அவர் வேற யாரும் வந்திருக்காரு, அவர் பாட்டு நின்றுட்டு இருக்கு, நீங்க உட்காருங்க சார். இவன் உட்கார வச்சார் அப்படின்னா அந்த கலெக்டருக்கு எப்படி இருக்கும், அந்த உட்கார்ந்து இருக்கிற ஐயோ இவன் என்ன இப்படி பண்றான், அவர் முன்னாடி என் மானத்தை வாங்குறானே, தர்ம சங்கடமா இருக்கேன்ட்டு அந்த குமாஸ்தா நினைப்பார். அது போலதான் பகவானுக்கு முன்னாடி நம்ம தேவதைகளை வழிபட்டோம் அப்படின்னா அந்த தேவதைகளை ரொம்ப கூச்சப்படுவாங்க, ஏன் என்ன போய் வழிபடுறாங்க பகவானை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உடம்பு இருக்கு அப்படின்னா இந்த உடல்ல ஒவ்வொரு பாகம் இருக்கு. இதுல ராஜா என்ன பண்றான்னா கையில என்ன பண்றான், தானத்தை கொடுக்குறான். கையால தானத்தை கொடுத்தா என்ன பண்றான், ஒருத்தர் கைக்கு பூஜை பண்றான். கை தனியா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கை தான் எனக்கு தானம் கொடுத்தது, நான் என்ன பண்றேன், நான் கைக்கு மட்டும் பூஜை பண்றேன்னு கைக்கு மட்டும் பூஜை பண்ணிட்டு இருக்கான். ஆனா பார்த்தா முட்டான்னு சொல்லுவாங்க, ஏண்டா கையை போய் யாராவது தனியா வழிபடுவாங்கடா, அந்த கை யாரோட தொடர்பு இருக்கு, அந்த கை ஏன் கொடுத்தது, நான் கொடுக்கலன்னா கை கொடுக்க போறது கிடையாது, என்னுடைய சம்மதம் இல்லாம கை கொடுக்க போறது கிடையாது இல்லையா? அதான் கிருஷ்ணன் சொல்றாரு, என்னுடைய சம்மதம் இல்லாம தேவதைகள் எதுவுமே கொடுக்க முடியாது. ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, போய் அந்த தேவதைகளை வழிபடுறாங்களே தவிர என் முழுமையாக என்னை யாருக்குமே புரியறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி முடிச்சா அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, அவ்யக்தம் வியக்தி மாபன்னம் மன்யந்தே மா புத்தய பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் கிருஷ்ணரா வரும் பொழுது யாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, கிருஷ்ணர் தானே, இவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன், அவன் மாடு மேய்க்கிறவன், இவன்லாம் பகவானான்னு யோசிக்கிறாங்க. நிறைய பேரு பகவத்கீதையே கிருஷ்ணர் பேசல அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க இல்லையா? சோ கிருஷ்ணரை பார்த்து கூட கிருஷ்ணரை கிட்ட பழகியும் கூட என்ன பண்ணல, நிறைய பேர் கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்டவங்க இருக்காங்கன்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் ரொம்ப வருத்தப்படுறார், என்ன கொன்னுறாங்களான்னு சொல்லி சொல்றார். நான் உண்மையில இல்ல, திடீர்னு என்ன பண்ண, கிருஷ்ணருடைய ரூபத்தை எடுத்து நீங்க வந்தனா மறுபடியும் நான் என்ன இல்லாம போயிட்டேன். அவ்யக்தம் வியக்தி மாபன்னம் மன்யந்தே மாம் அபுத்தயகான்னு சொல்லி சொல்ற. அபுத்தயகனா முட்டாள்கள்னு சொல்லி சொல்றேன். புத்தி இல்லாதவங்க என்ன பண்றாங்க, என்ன பார்த்து பரம் பாவம் அஜானந்தா மம முத மகேஸ்வரம், நான் எப்படி இந்த கிருஷ்ண ரூபத்துல இருந்துமே கூட நான் ஜடத்தினால தொடாம எப்பயும் என்னுடைய ஸ்வரூபத்திலே ஸ்வஸ்வரூபத்திலே எல்லா கல்யாண குணத்தோட ஆன்மீகமான அந்த ஸ்தலத்துல நான் இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்களால புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லி சொல்றார். சோ கிருஷ்ணரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, சாதாரண ஒரு மனிதனாக நினைக்கக்கூடாது. கிருஷ்ணரை கிடையாது, கிருஷ்ணனுடைய நாமத்தையே நம்ம நினைக்கக்கூடாது, சாதாரண ஒரு பெயரா நினைக்கக்கூடாது. கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது இந்த உலகத்துல வரக்கூடிய ஒரு சப்தமா நினைக்காதீங்க. கிருஷ்ண அப்படின்ற சப்தமானது நேரடியாக ஆன்மீக உலகத்துல இருந்து வந்த சப்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சோ அதனால கிருஷ்ணரை நிறைய பேரு புரிஞ்சுக்கிறதும் கிடையாது, ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நாஹம் பிரகாச சர்வஸ்ய யோக மாயா சமாவிருத்தः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம். நாஹம் பிரகாச சர்வஸ்ய, நான் எல்லாருக்கும் என்ன வெளிக்காட்டுவது கிடையாது அர்ஜுனா. யோக மாயா சமாவிருத்தா, என்ன என்ன பண்றேன் நான் ஒரு ஸ்கிரீனை போட்டு மறைச்சிக்கணும்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சா? கிருஷ்ணரே இப்போ எல்லா இடத்துலயும் நான் தான் கிருஷ்ணன் வந்திருக்கேன், நான் தான் கிருஷ்ணன் வந்திருக்கேன், நான் தான் பகவான், நான் தான் பகவான், எல்லாரும் என்ன வழிபடுங்கன்னு சொல்றது அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சா? கிருஷ்ணன் அப்படி சொல்ல தேவையில்லை. கிருஷ்ணனோட அருமை தெரிஞ்ச வந்து என்ன பண்ணுவான், கிருஷ்ணன் வழிபட ஆரம்பிப்பான். எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிட்டு கூடாது கிருஷ்ணா தான் கிருஷ்ணா தான் பகவான், கிருஷ்ணா தான் பகவான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கூடாது. துரியோதனுக்கு புரியவே இல்லை. துரியோதனன் என்ன பண்றான் அப்படின்னா நேரடியா கிருஷ்ணனையே பாக்குறான், கிருஷ்ணனுடைய விஸ்வரூபத்தையே பாக்குறான். அந்த தூதுவனா வரும் பொழுது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாரும் சொல்றாங்க. அங்க இருந்த வியாசர் சொல்றார், ஏ துரியோதனா, கிருஷ்ணா தாண்டா பகவான், உலகத்தை படைச்சவர் பகவான். பீஷ்மர் வந்து சொல்றார், ஏ கிருஷ்ணா தாண்டா முழுமுதற் கடவுள், அவர் நினைச்சா எல்லா தேவதைகளையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கார். அங்க இருந்த வியாசர் சொல்றாரு, அசிதர் சொல்றாரு, பரசுராமர் சொல்ற, எல்லாரும் என்ன பண்றாங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு கிருஷ்ணரை புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. கிருஷ்ணருக்கு கோவம் வந்துருச்சு. எல்லாரும் நீங்க எல்லாம் அயோக்கிய பசங்களை நிறுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டார். யாருக்கும் பயந்துட்டாங்க, என்னடா இப்படி சொல்றாரு கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் கிருஷ்ணர் சொன்னாரு, நான் சுவாமி, நான் முழுமுதற் கடவுள் உங்ககிட்ட கேட்டேன். இப்ப நீங்க சொன்னாதான் நான் முழுமுதற் கடவுள். எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்தாலும் எங்க பார்த்தா இவர் தான் கிருஷ்ணன் தான் முழுமுதற் கடவுள், முழுமுதற் கடவுள். நீங்க என்ன பண்றீங்க, துரியோதனன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. துரியோதனன் என்ன பண்றான், இவன் மேஜிக் மேஜிக்னு சொல்லிட்டு இருக்கான். யார்கிட்ட சொல்லணும் விவஸ்தை இல்லையா என்ன அப்படி குணங்களை பத்தி, என்னை பத்தி யார்கிட்டயும் சொல்லாதீங்க, எல்லாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க என்னை பத்தி அப்படின்னு என்ன பண்றான் கிருஷ்ணர் இங்க சொல்றான். சொல்லி முடிச்சு, இச்சா துவேஷ சமத்வேன துவந்த மோகேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்த வேதாகம் சமதீதானி வர்த்தமான அர்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்டன. கிருஷ்ணர் ரொம்ப வருத்தமா சொல்றார். என்ன சொல்றார், வேதாகம் சமதீதானி வர்த்தமான அர்ஜுன, எனக்கு இந்த உலகத்துல தெரியாத விஷயமே கிடையாது, எல்லாம் தெரியும். பவிஷ்யானித்த பூதானி, நடந்த விஷயம் தெரியும், இனிமேல் நடக்க போற விஷயம் தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா என்னை தெரிஞ்சுக்கிறவங்க யாருமே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இந்த நிலைமையை. ஒருத்தர் இருக்கார், அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனா அவரை பத்தி புரிஞ்சுக்கிறவங்க யாருமே இல்லைன்னா எப்படி இருக்கும்? ஆனா கிருஷ்ணன் அப்படிதான் இருக்கார், அவரை பத்தி யாரும் புரிஞ்சுக்க முடியாது, ஆனா அவரை பத்தி அவருக்கு எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு சுரூபமா இருக்கார். சொல்லி முடிச்சு, இச்சா துவே சமத்வேன துவந்த மோகேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. இந்த உலகத்துல நாம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொல்றார். இச்சா துவேஷம் சொல்லி சொல்றார். விருப்பு வெறுப்பு, பற்றுதல், அதே போல கோபம், இது ரெண்டு தான் நம்மளுடைய இந்த ஜட உலகத்துல இருக்கிறதுக்கான காரணம். நம்ம என்ன பண்ணணும், இது ரெண்டுலையும் வந்து வெளில வரணும். எது மேலேயும் பற்றுன்னு வச்சுக்கூடாது, எதையும் வெறுக்கவும் செய்யக்கூடாது, தேவையானதை உபயோகப்படுத்திட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கான மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏஷாம் துவந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் தடவிரதா. யார் ஒருவன் என்னை வழிபடுவான் தெரியுமா? ஏஷாம் ஸ்வந்தகதம் பாபம், எவன் ஒருவன் எல்லா பாவத்திலிருந்து வெளில வந்துட்டானோ. என்ன பாவம் அப்படின்னு நான்கு விதமான பாவங்கள் வந்து முதல்ல வெளில வரணும்.
புலால் உண்ணுதல், மாமிசம் உண்ணுதல் அப்படின்ற ஒரு பாவம், போதைப் பொருள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாவம், சூதாடுதல் அப்படின்ற ஒரு பாவம், தகாத உடலுறவு அப்படின்ற பாவம். இந்த 4 பாவங்கள் வந்து யார் ஒருத்தன் வெளில வந்துடுறானோ அவனுக்கு நிறைய புண்ணிய கர்மங்கள் சேர ஆரம்பிக்கும். அந்த புண்ணிய கர்மங்களால என்ன பண்ணலாம், என்னை வழிபடுறான்னு சொல்லி சொல்றான். சோ கிருஷ்ணரை வழிபடணும் அப்படின்னா பாபிகளால் வழிபட முடியாது. நிறைய பாவம் செய்யறாங்க இல்லையா, அவங்களால கிருஷ்ண வழிபாடுக்கு வர முடியாது. ஏன்னா அவங்க பாவத்தை குறைச்சிக்கிட்டு புண்ணியத்தை அதிகம் செஞ்சா மட்டும்தான் என்னை வழிபட முடியும். என்ன பண்றாரு கிருஷ்ணர் இங்க சொல்றாரு, தேது வந்த மோக நிர்முக்தா பஜன் தேவாம் திருடவிரதாக சொல்லி சொல்றாங்க. இப்படியாக கிருஷ்ணர் என்னை யார் வழிபட முடியும், என்னை வழிபடுவதற்கான தகுதி என்னன்னு சொல்லி முடிச்சிட்டார். முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்ன பண்றாரு இந்த அத்தியாயத்துல பேசி முடிக்கிறார். என்ன அப்படின்னா, 4 விதமான மக்கள் என்னை வழிபடுறது கிடையாது, 4 விதமான மக்கள் என்னை வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் தேவதை வழிபடக்கூடிய மக்கள்னு ஒரு சிலர் இருக்காங்க. அதுக்கப்புறம் மாயாவாதிகள் சொல்லக்கூடிய என்னுடைய ரூபத்தை புரிஞ்சிக்காம என்னுடைய ரூபம் மாயை, என்னுடைய ரூபம் வந்து உருவமற்றது, எனக்கு கிருஷ்ணர் உருவமற்றவர், கிருஷ்ணரே உண்மை கிடையாதுன்னு சொல்லக்கூடிய மாயாவாதிகள் சொல்லக்கூடிய அடுத்த விதமான முட்டாள்கள் இருக்காங்கன்னு சொல்லி முடிச்சிட்டார். சொல்லி முடிச்சுட்டு கடைசியா ஒருத்தரை பத்தி பேசுறார். இவங்க யார் தெரியுமா? மோட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க. இவங்களுக்கு என் மேல பக்தி வேணும் அப்படின்னு ஆசை கிடையாது. இவங்களுக்கு என்ன தெரியுமா வேணும்? பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படின்ற விஷயத்துல இருந்து மோட்சம் வேணும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க என்ன பண்றாங்க, என்ன வழிபட வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிப்பட்டவங்க வழிபட வரும்போது என்ன பண்ணணும் தெரியுமா? அவங்க 7 விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா. இந்த 7 விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மோட்சம் கிடைச்சிடும். என்னென்ன விஷயம்? பிரம்மம்னா என்னது, அத்தியாத்மம்னா என்னது, அதிபூதம்னா என்னது, அதியஜ்யம் அப்படின்னா என்னது, பிரயாண காலை அப்படின்னா என்னது, அதிதெய்வம் அப்படின்னா என்னது, கர்ம அப்படின்னா என்னது. இந்த 7 விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியுமா? மோட்சம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதோட இந்த 7ஆம் அத்தியாயம் அப்படிங்கிறது முடியுது. இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இந்த 7 விஷயம் சொன்னீங்களா, இந்த 7 விஷயம் என்ன பண்ணுவோம்னு கேள்வி வரும். இதுதான் அர்ஜுனன் அடுத்த அத்தியாயத்துல கேள்வி கேட்க போறான். கிருஷ்ணர் கிட்ட என்ன பண்ணுவார், எப்பயுமே இந்த தொடரும் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்கல்ல எல்லா நாடகத்திலையும், ஐயோ என்ன ஆகுதோ சஸ்பென்ஸ்லயே முடிச்சிருவார்ல. அது போல என்ன பண்ணுவார் கிருஷ்ணர் அன்னைக்கும் சஸ்பென்ஸ்லயே முடிச்சிருவார். நம்ம காத்துட்டு இருப்போம், நாளைக்கு என்ன சொல்ல போறாங்களோ, நாளைக்கு என்ன வருமோ, அடுத்த அத்தியாயம் என்ன வருமோன்னு சொல்லிட்டு காத்துட்டே இருப்போம். அது போல என்ன பண்ணாதீங்க, 7 விஷயங்களை பத்தி பேசிட்டார். இந்த 7 விஷயங்கள் தான் நம்மளுக்கு அடுத்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பமா இருக்க போது.